ஓ, இப்படி அடிச்சு விட்டுட்டு தேய்ச்சி கழுவுறதா?
ஆமாம், சூப்பராக போகும் அழுக்கு. எப்படி வண்டி பளிச்சுன்னு போகுது எப்படி போகுது பாரு, வண்டி பளிச்சுன்னு.
அவனுங்களும் கை கால்லாம் ஓஞ்சு போயிரும்ல. அவன் தேய்க்கிறத பாரு, தேய்க்கிறத பாரு.
நல்லா தேய்க்கல அவன். கரெக்டாக ஒரு பட்டு விடாமல் தேய்க்கணும்.
ஆமாம் ஆமாம்.
பாரு, அங்கே தேய்ச்சி அந்த பக்கம் போயிட்டான், அவ்வளோதான். இந்தியா அதை தான் அந்த இடத்துல குக் பண்ணிக்கணும்.
இந்த கண்ணாடி சைடு இந்த பக்கம் தேய்க்கணுமில்ல. பேக்குன்னா பேக்கை ஃபுல்லாக தேய்க்கணும்.
நல்லா தேய்க்கணும். அதெல்லாம் சும்மா ஒரு ரஃப்பாக தேய்க்கிறது தான். பாரு, பார்க்குறான் பாரு, தேய்க்கலாமா வேண்டாமா. தேய்ச்சி விடணும் கம்பல்சரி. எவ்வளோ அசால்ட்டாக தேய்க்கிறான் பாரு, நல்லா அழுத்தி தேய்க்கணும். அவன் தேய்க்கல பக்கத்தில் போய் நின்றுக்கிறான்.
ஸ்டெப்னிலாம் எடுத்து கழுவிடுவாங்களா?
பாப்பா ஃப்ரீயாக ஒரு செட் டயர் வேணால் மாற்றி விடலாம். பேக் டயரில் அன்னைக்கு போட்ட மாதிரி போட்டு விடலாம்.
ஆஹா.
ஏன்னா அந்த டயர் கண்டிஷன் அப்படி இருக்குது.
அது போய் செட்டில் ஆகட்டும். இன்றைக்கே சொன்னீங்கன்னா கோவப்படுவாங்க. அமைதியாக இருப்பா. ஓ, இந்த கேன் ஃபுல்லாக லிக்விட் இருக்குமா மேலே?
ஆமாம். ம், லிக்விட் இல்லை, தண்ணி டேங்க் அது. அங்கேருந்து தானே ப்ரெஷர் பண்ணுற தண்ணி வருது எல்லா பக்கமும்.
அந்த இது அடித்தது சோப்பு.
ஆமாம், அது அது குறைய குறைய ஆட்டோமேட்டிக் வச்சுருக்கானுங்க. தண்ணி லோடாகிட்டே இருக்கும்.
ம்,
பாரு, உள்ளே ஃபீட் இறங்காமல் அந்த சீட்டு போட்டிருக்காங்க பாரு. உள்ளே ஒரு சீட் போட்டிருக்கானுங்க பாரு, ஒயிட் கலரில். அந்த வழியாக ஃபீட் இறங்காது உள்ளே.
ஆமாம், நல்லாயிருக்கு.
நல்லா வேலை பார்த்துருக்கானுங்க.
இந்த அடிக்க போகிறான் தண்ணி.
அவன் நல்லா தேய்க்கல உள்ள, தேய்ச்சி சும்மா ஒன்று நல்லா தேய்ச்சான்.
அது துடைக்கிறவங்க ஏதாவது தொடச்சி அழுக்கு தொடச்சிக்குவாங்க.
உடைக்கிறப்ப துடைச்சிருவானுங்க. இவன் தேய்க்கிறதெல்லாம் அழுக்கெல்லாம் வரும்.
ஆமாம்.
அப்படி பக்கத்தில் போய் நின்னோம்னா நல்லா தேய்ப்பான்.
சரி, அவங்களும் எத்தனை வண்டி வேலை செய்கிறாங்க, ஓரளவுக்கு செய்யிட்டு பாவம், அதெல்லாம் நம்ம சொல்லவே கூடாது.
இல்லை இல்லை, நான் இந்த டியூப் வாங்கிக்கலான்னு இருக்கிறேன். நான் புது வண்டியெலாம் வாங்கிட்டோம்னு வைங்க, புது வண்டி வாங்கிட்டோம்னா இந்த இப்போ இந்த மாதிரி இது வந்து சீப்பாக விற்கிறானுங்க.
ப்ரெஷரு. ம்.
நம்ம மோட்டர் லைனில் கனெக்ட் பண்ணி அடிக்க வேண்டியதான். புது வண்டியில் வந்துச்சுன்னா நம்மளே பண்ணிக்கலாம், நீட்டாக பண்ணி தொடச்சி எடுத்து. புது வண்டியெலாம் வாங்கினா உள்ளே தான் நிறுத்தணும், வெளியே நிறுத்தவே கூடாது. நீட்டாக தூக்கி உள்ளே வைக்கிற வேண்டியதான்.
இந்த தம்பிகிட்டே சொன்னாப்ல
இந்த
அந்த வண்டி போயிடுச்சு.
பரவாயில்ல, நல்ல சுத்தம். அதான் தனியாக அது ஆமாம் ஆமாம்.
கீழே எல்லாம் அடி வாங்கியிருக்குதா? ஆ, யார் வதக்குனது?
அதனால தனியார்
எப்போ நடந்தது?
யாருது
இது கீழே அழுக்கா இல்லை அது என்ன நம்ம வண்டியில?
யாருது நம்ம வண்டியா அது?
ஐயோ சாரி, சரி இங்கே நிற்கிது.
மென்டல் மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்குறேன்.
ஐயோ வார்த்தைகள் விடாத.
ஆமாம், என்ன கண்ணுக்கு முன்னாடி வண்டி நிற்கிது அப்படி பேசினா இது கடுப்பாகுது எனக்கு.
நான் இதை கவனிக்கல, அங்கே நிற்கிறத நம்மளுதுன்னு மைண்டில்.
அந்த எட்டு இருக்குது அது சதீஷ்.
இந்த வண்டி ஒன்று நிற்கிது.
நம்ம அவசரப்படக்கூடாது, நான் பொறுமையாக போனால் தான் ஒழுங்காக பண்ண முடியும்.
ஆமாம்.
தண்ணி அடிச்சு ஏர் பிடிக்கிறான் பாரு. டோர் திறந்து தண்ணியே பிடிக்கல, எப்படி அந்த அழுக்கு போகும்? நம்ம வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்.
இல்லை சேண்ட்ரோ போகணும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். தேய்ச்சி விட்டான், தண்ணி அடித்தான், ஏர் பிடிச்சிட்டான். நீ வந்து துடைக்கிறத மறுத்துட்டு பாலிஷ் போட்டுருவான். அவ்வளோ, பெரிய வேலையில் உள்ளுக்குள்ளே இன்டீரியர் அதான் உள்ளே வந்து முதல்ல நம்ம கொடுத்துருவாங்க.
உள்ளுக்குள்ளையெல்லாம் ஏர் பிடிச்சாலே காஞ்சி போயிருமா?
ஆமாம்.